வணக்கம் நேர்களே. ஒருத்தர் காரில் தன் மனைவி மற்றும் அம்மா கூட பயணம் பண்ணிகிட்ருக்கிறாரு. அந்த காரை தொடர்ந்து ஒரு போலீஸ் ஜீப்பு வந்து வந்துட்டுருக்குது. அப்புறம் அந்த காரை வந்து ஓவர்டேக் பண்ணி போலீஸ் ஜீப் வந்து முன்னாடி போய் நிற்கிது. ஜீப்பிலேருந்து ஒரு போலீஸ்கார் இறங்கி வந்து அவர்கிட்ட குட் மார்னிங் சார் அப்படின்னு சொல்கிறாரு. கார் ஓட்டிகிட்டு வந்தவர் வந்து குட் மார்னிங் சார், எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லைங்க சார், ஒன்றும் பிரச்சனையெல்லாம் கிடையாது. நீங்கள் வந்து உங்கள் காரை நாங்கள் அரை மணி நேரமாக ஃபாலோ பண்ணிகிட்டே வரோம். நீங்கள் சாலை விதிகளை வந்து மிக அருமையாக ஃபாலோ பண்ணிகிட்டே வரீங்க. மற்ற டிரைவருங்களையும் நீங்கள் மதித்து வண்டி ஓட்டிகிட்ருக்கீங்க. அதே மாதிரி ஸ்பீடு லிமிட்டு கூட கரெக்டாக நீங்கள் வந்துட்டுருக்கிறீங்க. அதனால் சாலை பாதுகாப்பு வாரத்தை முன்னிட்டு உங்களை பாராட்டி பத்தாயிரம் பரிசு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பத்தாயிரத்தை எடுத்து அவருக்கு கொடுக்குறாங்க. அப்பாடா, இந்த பத்தாயிரத்தை வச்சு எப்படியாவது லைசன்ஸ் வாங்கிடணும் அப்படின்னு அந்த கார் ஓட்டிகிட்டு வந்தவர் சொல்கிறாரு. என்னது லைசன்ஸ் வாங்கணுமா, அப்போ உங்கள்கிட்ட லைசன்ஸ் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு போலீஸ்காரரு. உடனே அந்த கார் ஓட்டிகிட்டு வந்தவரோட மனைவி சொல்கிறாங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சார், அவர் குடிச்சிட்டு வளரிட்டுருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்ன உடனே ஆஹா, குடிச்சிட்டு வர வண்டி ஓட்டுறாரு அவர் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரர் கொஞ்சம் அலர்ட் ஆகிட்டார். அதுக்கு அந்த அந்த கார் ஓட்டிகிட்டு வந்த ஒரு அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, இதுக்கு தான் நான் முன்னாடியே சொன்னேன், திருட்டுக்காரை எடுத்துக்கிட்டு வராத அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு அவங்க உண்மையை போட்டு உடச்சிட்டாங்க. உடனே போலீஸ்காரர் வந்து மூணு குற்றத்துக்காக அவரை வந்து என்ன பண்ணாங்க, அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் தள்ளிட்டாங்களாம். அந்த மாதிரி குற்றம் பண்ணுறவங்க வந்து ஏதாவது உளறிடுவாங்க, குற்றம் செஞ்சவங்க ஏதாவது ஒரு தடயத்தை விட்டுட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிபுணர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அது எவ்வளோ ஒரு நிதர்சனம் பார்த்தீங்களா? வந்து தப் பொய் சொல்லி தப்பிக்கவே முடியாது யாருனாலையும். எப்படியாவது அவங்க மாட்டிக்குவாங்க. அவங்க வாயாலேயே வந்து குற்றங்கள் வந்து ஒத்துக்கொள்ளப்படும். இல்லைனாக்கா அவங்க சுற்றி உள்ளவங்க வந்து காட்டி கொடுத்துருவாங்க. இதுதாங்க நிதர்சனம். பொய் என்றைக்குமே வாழ விடாது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.